கிட்டத்தட்ட நம்ம ஒரு 17 கோரிக்கையை முன் வச்சு நம்ம இந்த போராட்டத்தை நடத்தினோம். அதில் 15 கோரிக்கைக்கு அரசு வந்து எங்களால் என்ன எவ்வளோ கரெக்ட் சரியான முறையில் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக சொல்லலை, வெறும் வாய்வழி மொழி உத்தரவாதமாக தான் கொடுத்துருக்குறாங்க. இது குறித்த பேச்சுவார்த்தை அடுத்த ஜனவரி 8ஆம் தேதி இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்துகிறோன்ற மாதிரியும் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க.
8ஆம் தேதி எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா இந்த போராட்டம் மீண்டும் தொடரும் சார்.
காலையிலிருந்து அந்த செவிலியர்கள் அந்த போராட்டம் முடிகிற வரைக்குமே கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான செவிலியர்கள் சாப்பிடாமலே இருந்திருக்கிறாங்க. அவங்க சாப்பாடு வாங்கி வச்சும் அந்த சாப்பாடு உள்ளே கொண்டு வர முடியாத அளவுக்கு அங்கே சூழல் இருந்திருக்கு. இதில் ஒரு 15 கோரிக்கைக்கு அரசு வந்து செவி சாய்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சம வேலைக்கு சம ஊதியங்கிற கோரிக்கையை அழுத்தமாகவே நாங்கள் சொன்னோம். இது குறித்த பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இந்த பேச்சுவார்த்தை ஜனவரி 8ஆம் தேதி நமக்கு சுமூகமான முடிவு எட்டப்படலை அப்படின்னா இந்த போராட்டம் இன்னும் வீரியமாக இந்திய அளவில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களையும் ஒருங்கிணைத்து, தூய்மை பணியாளர்களையும் ஒருங்கிணைத்து இந்த மிகப்பெரிய அளவில் அரசுக்கு எங்களுடைய கண்டனங்களையும் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் போராட்டமாக மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நடத்துவோம் அப்படிங்கிற உறுதிமொழியையும் காவல்துறை முன்னிலையிலும் ஊடக முன்னிலையிலும் அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்களுக்கு அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க.
8ஆம் தேதி நிறைவேற்றப்படலாம். அடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க?
அடுத்தது நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா செவிலியர்களும் சேர்றோம் சார். அனைத்து இந்திய லெவல்லையும் ஒன்று கூடி நாங்கள் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுறோம் சார்.
என்ன பிரச்சனை அப்படின்னா, அரசு என்ன வாக்குறுதி கொடுத்துச்சோ அந்த வாக்குறுதியை காட்டி தான் நீங்கள் கொடுத்தீங்களங்க, ஏங்க செய்யலை? இது ஒன்று தான் அவங்களுடைய கேள்வி. அந்த கேள்வியை எதிர்கொள்வதற்கு அரசால் முடியலங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
தமிழகத்தில் போராட்டங்களுக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு ஒரு பக்கம் ஜாக்டோஜி அமைப்பை சார்ந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட 120 நாட்களுக்கு மேலாக, 4-5 மாதங்களுக்கு மேலாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அண்ணா அறிவாலயம் முன்பாக நடத்தப்பட்ட அந்த போராட்டத்தை காவல்துறையை வைத்து கலைத்து அவங்கள வந்து அப்புறப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடந்துச்சு. இதே மாதிரி செவிலியர்கள் நடத்தின ஒரு போராட்டத்தை நம்ம பார்த்தோம். அந்த செவிலியர்கள் தொடர்ந்து நேற்று அண்ணா நகரினுடைய தொழிலாளர் ஆணையரகம் பகுதியில் கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் அங்கே குழுமி இருந்தாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக 4848 செவிலியர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அடிப்படை கோரிக்கை என்ன அப்படின்னா, சம வேலைக்கு சம ஊதியம். இன்னைக்கு எல்லோருடைய அரசு ஊழியர்கள், அரசு பணி செய்யக்கூடியவங்க, அரசு சார்ந்த வேலைகள் செய்யக்கூடிய இந்த சுகாதார தொழிலாளர்கள் ஆரம்பித்து ஆசிரியர்கள் வரைக்குமே கேட்கக்கூடிய அடிப்படை கோரிக்கை என்ன அப்படின்னா, சம வேலைக்கு சம ஊதியம். நாங்கள் செய்கிற வேலைக்கு எங்களுக்கு ஊதியத்தை கொடுங்க.
அது குறிப்பாக செவிலியர்கள் விஷயத்தில் கொரோனா காலகட்டத்திலையும் நாங்கள் வேலை செஞ்சோம், அதற்கான சம்பளமும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அதே போல் ஊக்கத்தொகை எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க 17,000 ரூபாய், அதுவும் எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி கிட்டத்தட்ட 17 அம்ச கோரிக்கைகளை முன் வச்சு அந்த போராட்டத்தை அவங்க வந்து நடத்தினாங்க. அதில் குறிப்பாக இதில் சொல்வதாக இருந்தால் சம வேலைக்கு சம ஊதியம்னு தொடங்கி பணிப்பெயர் மாற்றம் CHO அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சமூக சுகாதார அதிகாரிங்கிறது தான் எங்களுக்கான டேக்லைன், எங்களுக்கான அடையாளமே அதுதான். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இடைநிலை அதாவது சுகாதார பணியாளர்னு சொல்லி எங்களை வந்து ரொம்ப கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த CHOன்ற டேக் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கேற்ற ஊதியம் எங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இவங்க இடைநிலை பணியாளராகவே வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா 18,000 ரூபாய் மட்டும்தான் எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த CHOங்கிற அந்த அந்த பொறுப்பு எங்களுக்கு, அந்த டேக் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா எங்களுடைய சம்பளம் வந்து 40,000 ரூபாய், எங்களுடைய அடிப்படை வேலைக்கான ஊதியமே அதுதான். ஆனால் அந்த ஊதியத்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க, வெறும் 18,000 ரூபாய் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வைத்து எங்கள் குடும்பத்தை எங்களால் பார்த்துக்க முடியலன்னு சொல்லி கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஐ தமிழ் அந்த போராட்டம் ஆரம்பித்ததில் இருந்து அந்த போராட்டம் முடிவுற பேச்சுவார்த்தை நடத்தி அது முடிகிற வரைக்குமே களத்தில் இருந்தோங்கிற காரணத்தினால் என்ன நடந்துச்சுங்கிறத நான் இந்த வீடியோவில் சுருக்கமாக நான் சொல்கிறேன். இந்த போராட்டத்தில் நடந்துட்டு இருக்கும் பொழுதே பரபரப்பாக அந்த சம்பவ இடத்தை நோக்கி, அதாவது இந்த தொழிலாளர் ஆணையரக அந்த பகுதியை நோக்கி நூற்றுக்கணக்கான செவிலியர்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. களத்தில் போய் விசாரிக்கும் பொழுது தான் இந்த போராட்ட குழுவினுடைய தலைமை தாங்கக்கூடிய சுந்தரி அப்படிங்கிற செவிலியர், தலைமை செவிலியர் என்ன செஞ்சாங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க, அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த செவிலியர் சுந்தரி அவர் தலைமை தாங்கக்கூடிய அந்த சுந்தரி அவர்களோடு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், மில்டன் உட்பட பல முன்னணி அந்த குழு தலைவர்களும் அங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்த போனவங்க ரிட்டன் வரவே இல்லை. காவல்துறை ஒரு பக்கம் அவங்கள அப்புறப்படுத்துவதற்கான வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் காவல்துறை நம்ம பாராட்டி ஆகணும். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத அளவுக்கு காவல்துறை வந்து செக்யூரிட்டியும் கொடுத்தாங்க. அதே போல் அவங்களுக்கான வேலை, அவங்களுக்கான பாதுகாப்பு, அதே போல் அங்கே வாகன போக்குவரத்து நெரிசல்னு சொல்லி பல விஷயங்களை அவங்க ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு அச்சுறுத்தலும் காவல்துறை தரப்பிலிருந்து கொடுக்கப்படலைங்கிறது ஒரு நல்ல விஷயம். இப்படி பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட 5-6 மணி நேரமாக நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன மாதிரியான முடிவு வந்திருக்குன்னு சொல்லி அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த செவிலியர்கள் காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம களத்தில் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு அந்த டைமில் கிட்ட 7, 7:30 கிட்ட ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் சம்மந்தப்பட்ட அந்த சுந்தரி அவங்க வந்து களத்தில் வராங்க. வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், சுந்தரி, மில்டன் உட்பட களத்துக்கு வராங்க. வந்த பிறகு சம்மந்தப்பட்ட அந்த செவிலியர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 17 கோரிக்கையை முன் வச்சு நம்ம இந்த போராட்டத்தை நடத்தினோம். அதில் 15 கோரிக்கைக்கு அரசு வந்து எங்களால் என்ன எவ்வளோ கரெக்டாக சரியான முறையில் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக சொல்லலை, வெறும் வாய்வழி மொழி உத்தரவாதமாக தான் கொடுத்துருக்குறாங்க. இது குறித்த பேச்சுவார்த்தை அடுத்த ஜனவரி 8ஆம் தேதி இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்ற மாதிரியும் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் காலையிலிருந்து அந்த செவிலியர்கள் அந்த போராட்டம் முடிகிற வரைக்குமே கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான செவிலியர்கள் சாப்பிடாமலே இருந்திருக்கிறாங்க. அவங்க சாப்பாடு வாங்கி வச்சும் அந்த சாப்பாடு உள்ளே கொண்டு வர முடியாத அளவுக்கு அவங்க சூழல் இருந்திருக்கு. அவங்களுக்கான சரியான முறையில் கழிப்பிட வசதிகளோ எதுவுமே இல்லாத அளவுக்கு அந்த சூழல் ரொம்ப இறுக்கமாகவே இருந்துச்சுன்றது இதில் கூடுதல் தகவல். இப்படிப்பட்ட இறுக்கமான சூழ்நிலை மத்தியில் இந்த பேச்சுவார்த்தை முடிவுறப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட சுந்தரி அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த மாதிரி நம்ம கோரிக்கை சொல்லியிருக்கோம். ஒரு 17 அம்ச கோரிக்கை நம்ம சொன்னோம். மகப்பேறுக்கான விடுமுறை வேணுன்ற விஷயத்தை நம்ம மென்ஷன் பண்ணி பேசியிருக்கிறோம். இதில் ஒரு 15 கோரிக்கைக்கு அரசு வந்து செவி சாய்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சம வேலைக்கு சம ஊதியங்கிற கோரிக்கையை அழுத்தமாகவே நாங்கள் சொன்னோம். இது குறித்த பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் இந்த பேச்சுவார்த்தை ஜனவரி 8ஆம் தேதி நமக்கு சுமூகமான முடிவு எட்டப்படலை அப்படின்னா இந்த போராட்டம் இன்னும் வீரியமாக இந்திய அளவில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களையும் ஒருங்கிணைத்து, தூய்மை பணியாளர்களையும் ஒருங்கிணைத்து இந்த மிகப்பெரிய அளவில் அரசுக்கு எங்களுடைய கண்டனங்களையும் எங்களுடைய கோரிக்கைகளையும் முன்வைத்து நாங்கள் போராட்டமாக மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நடத்துவோம் அப்படிங்கிற உறுதிமொழியையும் காவல்துறை முன்னிலையிலும் ஊடக முன்னிலையிலும் அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்களுக்கு அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கிறாங்க. வழக்கறிஞர் வாஞ்சிநாதனும் இதே தான் மையப்படுத்தி பேசினார், மில்டனும் இதே தான் மையப்படுத்தி பேசினாங்க. அங்கே இருக்கக்கூடிய போராட்ட குழுவினர் சொல்லக்கூடிய கடைசி விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுடைய போராட்டன்றது இது முதல் படி மட்டும்தான். எங்களுடைய தேவை நிறைவேறும் வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட போவதில்லை. அரசினுடைய ஏற்படுத்தப்பட்ட இந்த சுமூக முடிவுங்கிறது நிரந்தரமானதல்ல. அவங்க எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கல அப்படின்னா இந்த போராட்டம் இதை விட வீரியமாக நடைபெறும் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இது பற்றிய பல காணொலிகளும் அங்கே களத்தில் என்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் பின்னாடி பார்க்க முடியும். இவ்வளோ இறுக்கமான சூழல் மத்தியில் ரொம்ப அழகாகவே நான் கவனித்த வரைக்குமே இப்போ நம்ம சமூகத்தில் பார்த்துட்டு இருக்க ஆசிரியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 72 முறைக்கு மேலே பேச்சுவார்த்தை நடத்திட்டோம்லாம் சொல்லியிருந்தாங்க ஆசிரியர்கள். அதே போல் ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் 4.5 மாதத்துக்கு மேலே போராடிட்டு இருக்காங்க, இன்னி வரைக்கும் அவங்களுக்கு தீர்வே கிடைக்கல. இப்படி எல்லா போராட்டங்களும் முடிவே இல்லாத சூழலில் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது நேற்று நடைபெற்ற அந்த செவிலியருடைய போராட்டம். அவர்களுக்கான முழு கோரிக்கையும் அவர்கள் கேட்கக்கூடிய முழு உரிமையையும் அவங்க கேட்கிற சம வேலை சம ஊதியங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 17 அம்ச கோரிக்கைகளும் அரசு நிறைவேற்றி தரப்படணுங்கிறது தான் ஐத்தமிழ் வாயிலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயமும். ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. தூய்மை பணியாளர்கள் பார்க்கும்பொழுது ரொம்ப உள்ளபடியே ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்களுக்கான கோரிக்கைகளும் உடனடியாக அரசு நிறைவேற்றி தரப்பட வேண்டும். அதே போல் ஆசிரியர்களுடைய ஜாக்டோஜியோடைய கோரிக்கைகளும் நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அரசு என்ன வாக்குறுதி கொடுத்துச்சோ அந்த வாக்குறுதியை காட்டி தான் நீங்கள் கொடுத்தீங்களங்க, ஏங்க செய்யலை, இது ஒன்று தான் அவங்களுடைய கேள்வி. அந்த கேள்வியை எதிர்கொள்வதற்கு அரசால் முடியலங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இந்த நிலை போச்சுன்னா 2026 உங்கள் கனவுல மண்ணு விழக்கூடிய அளவுக்கான சூழல் வரும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் பலரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரசு எப்படி இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.